ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் காலையிலே வந்துட்டு ஒரு மூலிகை கீரையெல்லாம் வந்து பறிச்சிருக்கேங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஏன்னா தொடர்ந்து ரெண்டு நாள் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கா, உடம்பு சோ அப்படியே டல்லாக சோர்வாகி போச்சு. அதுக்கு நல்ல காரசாரமாக ஒரு சூப்பு வைக்கலான்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் வந்துட்டு பறிச்ச வல்லாரை, தூதுவளை, முடக்கத்தான் இது எல்லாமே வந்துட்டு பறிச்சுட்டுங்க சூப்பு வைக்கிறதுக்காக. அப்புறம் பொரியல் பண்ணுறதுக்காக என்னென்னா மாயன்கீரை பறிச்சிருக்கேன். மாயன்கீரை வந்து சூப்பராக ஹெல்த்தியான ஒரு மாயன்கீரைங்க. இது சாப்பிட்டோம்னா மாதம் ஒரு முறை கண்டிப்பாக சாப்பிடுங்க. இது வந்து நம்ம ரத்த குறைவாக இருக்கவங்களுக்கு வந்து ரத்தம் வந்து அதிகரிக்க செய்யுங்க. இந்த மாயங்கீரை பொரியல் வந்து நம்ம நம்ம நிவிஸ் கிச்சன் சேனலில் இதோடைய ரெசிபியஸ் வந்து போட்டிருக்கேங்க. அதை வந்து பார்க்காதவங்க பார்த்து வேணால் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா என்னுடைய ஸ்டைலில் வந்து அதோடைய அதோடைய ரெசிபிஸ் வந்து நான் செஞ்சு போட்டிருக்கேங்க. இந்த ஃபஸ்ட்டு கமாண்டில் வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேங்க. வேணா விருப்பம் உள்ளவங்க போய் போய் பார்த்து உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு கமாண்டு லைக்கு போடுங்க. இதுதாங்க நம்மளோட இன் இன்னைய வந்து அறுவடை பண்ணியிருக்கேங்க. சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு கீரை வந்து பறிச்சிருக்கேங்க. Thank you.